Tamil நண்பர்கள் அனைவருக்கும், சிம்மராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? தாராளமாக உங்கள் நலனை வந்து கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. இன்றைய தினம் நமது சிம்மராசி நண்பர்களுக்கு பொதுவான ராசி பலன்களாக கிரக நிலையின் அடிப்படையில் நாம இந்த வீடியோவில் வந்து உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும்ன்ற அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தான் நாங்கள் வந்து 100% பலன்களை வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன்கள் மட்டும்தாங்க, அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது டவுட் இருக்கு அல்லது எங்ககிட்ட சில விஷயங்களை வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு வசதியாக டெஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வந்து நான் டெலிகிராம் லிங்க் ஒன்று கொடுத்துருக்குறேங்க. ஸோ டெலகிராமை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி நமது சேனலோட இணைந்திருங்கள். டெலிகிராம் சேனலோட அது மூலமாக நமது வந்து கலந்துரையாடல் வந்து சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். நண்பர்களே, நமது சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகக்கூடிய, ரிமூவ் ஆகக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது மாதிரி எங்களுக்கு தெரியுதுங்க. அதனால நமது 12 ராசிகளுக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை வந்து இன்னொரு சேனல், பேக்கப் சேனல்ல வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த பேக்கப் சேனலுடைய நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயசூர்யா. அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அனைவரும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பேக்கப் சேனலில் தான் நம்மளுடைய 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை வந்து ஒரே வீடியோவில் தொகுத்து வழங்கி வருகிறோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நமது வீடியோக்கள் இந்த சேனல் வந்து தடைப்பட்டாலும் நீங்கள் தொடர்ந்து நமது வீடியோக்களை பார்ப்பதற்கு ஏதுவாக வசதியாக அந்த சேனல் உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்க. நமது இந்த சேனலில், நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அதில் எந்த தடையும் கிடையாதுங்க. நான் வெளியிட்டு கொண்டே தான் இருப்போம். எனவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் முதல் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில மாத பிறப்புங்க. ஜூலை மாத பிறப்பு இன்றைய தினம். இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமைங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்துல 9 கூடிய பாக்யாதிபதி செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 11ஆம் இடம் இன்றைய தினம் சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையை அற்புதமான நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தருவதாக இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் தவிர 8ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களை பிரிந்து சென்றவர்கள் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பிரிந்தவர்கள் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
சின்ன சின்ன சண்டைகள், மனஸ்தாபங்கள் இருந்ததுன்னா அந்த மாதிரி நபர்கள்லாம் இன்றைய தினம் உங்களை விட்டு விலகி இருந்தாங்கன்னா அவங்கள உங்க கூட வந்து இணைந்து கொள்ள விரும்புவாங்க. பிரிந்தவர்கள் கூடுவாங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய போட்டியான நிலை வந்து இப்பொழுது மறைந்து விடுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க போட்டி இல்லாம சுலபமாக நீங்க வந்து தனித்துவமாக செயல்பட முடியும். உங்களுடைய போட்டியிலெல்லாம் காணாமல் போய்விடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே நிம்மதியாக உங்க வேலைகளை செய்ய முடியுங்க. மேலும் உங்களுக்கு எப்போ பணம் வேணுமோ அந்த மாதிரி நேரத்தில் கரெக்டாக கேட்ட இடத்துல கரெக்டாக கடன் உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. எனவே உங்களுக்கு நிதி நிலைமை எப்பயுமே வந்து சீராக இருக்கும். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பயம் அப்படின்றது உங்க மகிழ்ச்சிக்கு ஒரு தடையாக இருக்குங்க. அதனால அதை கைவிடுவது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். நீங்க பயம் காரணமாக ஒரு கோழையாக நீங்க மாறிவிடுவதற்கு முன்னாடி நீங்க பயத்தை அழித்து விட வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஏன்னா பயம் உணர்வு காரணமாக உங்க திறமைகளை வெளிப்படுத்துறதுல நிறைய தடைகள் உருவாகலாம். நீங்கள் துணிச்சலாக நல்ல முடிவுகள் எடுத்து சிறப்பாக செயல்படும் போதுதான் உங்களுக்கு சாதகமான ரிவார்டு வரும். எனவே பயத்தை விட்டொழிப்பது இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல புதிய நண்பர்கள் சேருவாங்க. அதனால உங்களுக்கு பழக்க வழக்க நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது அசைய சொத்துக்கள் உங்களால் வாங்க முடியும். புதிதாக ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய வீட்டை வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டின வீட்டை நல்ல லாபத்துக்கு வித்துட்டு புதுசாக ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்வது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக லாபம் தருவதாக அமையும். இன்றைய தினம் தாராளமாக அசைய சொத்துக்கள் வாங்குவது விற்பது தொடர்பான முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வார்த்தைகளை மட்டும் கவனமா இருக்கணுங்க. என்ன கருத்துக்களை வெளியிட்டாலும் நீங்க கருத்துக்களை வெளியிடும் போது யாரு என்னென்ன இருக்காங்க அப்படின்றத இங்க அக்கம் பக்கம் பார்த்து பேசணும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்க பேச்சுக்களை நீங்க வந்து சிறப்பாக அமைத்துக் கொள்வது ரொம்ப முக்கிய நண்பர்களே. மேலும் தேவையில்லாத பிடிவாத குணத்தை நீங்கள் விட்டளிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பிடிவாதமான போக்கையெல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களது குறைபாடுகளை சரி செய்து கொள்ள உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு சுய மதிப்பாய்வு செய்வது நல்லதுங்க. இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்குங்க. குறிப்பாக மாமன் மைத்துனர் வழியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக பூர்வீகம் சொந்தமான பிரச்சனைகளும் ஒரு கண்ட்ரோலில் வரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு வீட்டு செலவுகள் வந்து அதிகரிக்குது அப்படின்னா அந்த மாதிரி செலவுகள் குறைக்கக்கூடிய வகையில் உங்க வீட்டு பெரியவர்கள் உதவி செய்வாங்க. சில செலவுகளை வந்து உங்க வீட்டு பெரியவர்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். தொலைதூர உறவினர்கள் மூலமாக சில நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது தொலைதூர உறவினர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக சில நல்ல தகவல் வந்து சேரும். அந்த நல்ல தகவல் மூலமாக குடும்பமே உற்சாகமாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். குடும்பத்துல மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். திருமணமானவர்கள் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையை வெளியில எங்கேயாவது ஹோட்டலுக்கு அந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டி போகலாங்க. சின்ன சின்ன சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக நல்ல ரொமான்டிக் உணர்வுகள் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையுடன் உணவை பகிர்ந்து உண்ணுவது உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஏன்னா உங்க வாழ்க்கை துணையுடனான உறவு வந்து மேம்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்பாக அது உங்களுக்கு அமையுங்க. இந்த தினம் வியாபாரத்துல சில மாற்றமான சூழல் உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இந்த தினம் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாதகமான சூழலாக அது மாறிவிடும். மாணவர்களுக்கு நல்ல கல்வி வளர்ச்சி பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
மேலும் உங்களுக்கு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய அதிகாரிகளானவர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. சில பேர் வந்து மறைமுகமான ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் உறவுல நீங்க சிறப்பான நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்க தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக உங்க காதலர் கூட எங்கேயாவது வெளியில போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி அவுட்டிங் போகும்போது சர்ச்சை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களை நீங்க குறைச்சிக்கிறது, அந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நிதானம் தேவை. இந்த தினத்தை இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக மாற்றிக்கொள்வதற்கு எனது கணிப்பின்படி உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்க கோல்டன் கலரை பயன்படுத்தலாம். மேலும் அதிர்ஷ்ட எண் நம்பர் 9 நீங்கள் வந்து இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளலாம். எனது கணிப்பின்படி அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. குறிப்பாக சில பேர் வந்து பேக்ரவுண்டில் இருந்து கொண்டு முகம் காட்டாமல் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. மறைமுகமாக உதவி செய்வாங்க. இப்பொழுது பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. உங்களது மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே உங்களுடன் சண்டை போட்டவர்களும் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் பூரம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல மாற்றமான சூழல் ஏற்படுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் உங்கள் தொழிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்க பேசும்போது சூழ்நிலை தகுந்த மாதிரி பேசி உங்க கருத்துக்களை வெளியிடுவது நல்லதுங்க. வார்த்தைகளை கவனம் தேவை. மேலும் விழிப்புணர்வுடன் யார் யார் இருக்காங்கிறத அக்கம் பக்கம் பார்த்து பேசணும். இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களோட பிடிவாதமான குணத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களது பூர்வீக வழியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது கண்ட்ரோல் வரக்கூடிய யோகம் இருக்குங்க. நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி நண்பர்களே. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நமது சேனலை. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்குங்க. அந்த சேனலிலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எதிர்காலத்தில் நம்ம சேனலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா நீங்கள் அந்த சேனலில் தான் நம்ம வீடியோக்களை வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. Thank you friends. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Have a wonderful day this day.